புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மயிலாடுதுறையில 10 வருடங்களாக தான் காதலித்து வந்த பெண் ஏமாத்தினதுனால வெளிநாட்டில் பணிபுரிந்த 29 வயதான சரத்குமார் காதலி தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத தாங்கிக்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்ட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விவகாரத்துல வைத்தீஸ்வரன் கோவில் எஸ்ஐ ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதோட ஒரு ஊரையே அதிர வைத்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மயிலாடுதுறை அருகே தலைஞாயிறு மெயின் ரோட்டை சேர்ந்தவர் சரத்குமார். இவர் குவைத் நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளாக டிரைவராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென கடந்த 29ஆம் தேதி தனக்கு வாழ பிடிக்கவில்லை என்றும் தான் 10 ஆண்டுகளாக உயிருக்கு உயிராக காதலித்து வந்தவர் தன்னை ஏமாற்றிவிட்டதால் தான் தற்கொலை செய்து கொள்வதாக பெற்றோருக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பியுள்ளார். இதனை கேட்டு பதறிப்போன பெற்றோர் சரத்குமாரை தொடர்பு கொண்டு தடுப்பதற்குள்ளாகவே தான் பணிபுரியும் இடத்திலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்து போன சரத்குமாரின் பெற்றோர் உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களுடன் ஒன்று கூடி சரத்குமாரின் தற்கொலைக்கு காரணமானவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அதில் திருப்புங்கூர் பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்ற பெண்ணை சரத்குமார் 10 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் சங்கீதா வைத்தீஸ்வரன் கோவில் காவல் உதவி ஆய்வாளரை காதலிப்பதாக கூறி தன் மகன் சரத்குமாரை காதலித்து நம்பிக்கை மோசடி செய்து 15 பவுன் நகை 2 லட்சம் பணம் பெற்று ஏமாற்றிய சங்கீதாவையும் சங்கீதாவுக்கு ஆதரவாக மிரட்டல் விடுத்த வைத்தீஸ்வரன் கோவில் காவல் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் சங்கீதாவும் சரத்குமாரும் கடந்த 10 ஆண்டுகளாக காதலித்து வரும் நிலையில் இவர்களது காதலுக்கு இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். மேலும் சரத்குமார் கடந்த 5 ஆண்டுகளாக வெளிநாட்டில் வேலை பார்த்து வருவதால் வருங்கால மனைவி என்ற நம்பிக்கையில் அடிக்கடி சங்கீதாவுக்கு ரொக்கப்பணம் மற்றும் நகைகள் என இதுவரை சுமார் 15 சவரன் நகைகள் மற்றும் 2 லட்சம் ரூபாய் வரை ரொக்கப்பணம் கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
திருமணம் செய்து கொள்ளும் நம்பிக்கையில் இருவரது உறவு நீடித்து வந்து உள்ளது. இந்நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சங்கீதாவின் இருசக்கர வாகனம் தொலைந்து போகவே இது குறித்து வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்று உள்ளார். அப்போது காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் நெருக்கமாக மாறியுள்ளது.
அவன் வந்து 10 வருஷமாக வந்து திருப்பங்கூரில் ஒரு பொண்ணை வந்து சங்கீதாங்கிற பொண்ணை வந்து லவ் பண்ணான். இவங்க இது வர ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க நிச்சயதார்த்தம் மாதிரி குடும்பத்துலேருந்து போய் நிச்சயதார்த்தம்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த பொண்ணு வீட்டில் உள்ள ஒரு மாதம் முன்னாடி ஒரு பைக் ஒன்று காணா போயிருந்திருக்கு. அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க வைசம்பரம் ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. இந்த சரத்தோட லவ்வர் சங்கீதாவோட பைக் காணா போய் அங்கே அது ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. ஸ்டேஷனுக்கு போன இடத்துல பெட்டிஷன் கொடுத்த பெட்டிஷனை வந்து சூரியமூர்த்தியில் கொடுத்துருந்துருக்காங்க. கொடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் தொடர்பாகி லவ் ஆயிடுச்சு. இவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நிச்சயதார்த்தம் மாதிரி பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு ஒரு ரிசப்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காங்க. அப்போல்லாம் நல்லா இருந்த அந்த பொண்ணு, நான் அந்த சூரியமூர்த்தி வந்து தான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி நான் எஸ்ஐ வந்து லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கு. என்னடி 10 வருஷமாக நான் லவ் பண்ணிட்டு நீ எப்படி வந்து இந்த மாதிரி சொல்றிய? இவன் வந்து வீட்டுக்கே ஒரு 5 வருஷமாக குவைத்தில் இருக்காப்புல ஒரு வீட்டு டிரைவராக. ஆனால் வீட்டுக்கு பணம் அனுப்பவே இல்லை. இந்த பொண்ணுக்கிட்ட தான் கிட்டத்தட்ட ஒரு 15 பவுன் நகை எல்லாம் வர்றவங்கள்ட்டலாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நகை அனுப்பியிருந்திருக்கான். 3.5 லட்ச ரூபா கிட்டத்தட்ட பணமே அனுப்பியிருந்திருக்கான். எல்லாமே இந்த தன்னோட உழைப்பு ஃபுல்லாக அந்த பொண்ணுகிட்ட தான் கொடுத்துருந்துருக்கான்.
கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஓட்டுநர் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போன சரத்குமார் அங்க இருந்தபடியே தன்னுடைய காதலியும் வருங்கால மனைவியுமான சங்கீதாவுக்கு அவ்வப்போது பணம் அனுப்பியிருக்கார். அது மட்டும் இல்ல, சுமார் 15 சவர நகைகளையும் வாங்கி கொடுத்து அழகு பார்த்திருக்கார். இப்படி அவர் வெளிநாட்டில் இருந்துகிட்டு தன்னுடைய காதலியை மனசுல நினைச்சு உருகிட்டு இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய காதலி சங்கீதாவோ வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தியோட ஐக்கியமான நிலைமையில காதலன் சரத்குமாருக்கு தெரிஞ்சது எப்படி, அதன் விளைவாக அடுத்தடுத்து என்ன விபரீதங்கள் நடந்துச்சுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இந்நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சங்கீதாவின் இருசக்கர வாகனம் தொலைந்து போகவே இது குறித்து வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்று உள்ளார். அப்போது காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் நெருக்கமாக மாறியுள்ளது. இதுகுறித்து வெளிநாட்டில் இருக்கும் சரத்குமார் அறிந்திராத நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சங்கீதாவும் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தியும் வெளிநாட்டிலிருந்த சரத்குமாருக்கு வீடியோ கால் செய்துள்ளனர். அதில் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும், ஆகையால் எங்கள் விஷயத்தில் இனிமேல் நீ தலையிடக்கூடாது எனவும், அப்படி தலையிட்டால் உன் மீது பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளிவிடுவேன் என்று உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி சரத்குமாரை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது.
இதன் காரணமாக மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான சரத்குமார் கடந்த 29ஆம் தேதி தனது பெற்றோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சங்கீதா தன்னை ஏமாற்றி விட்டதால் இனி உயிர் வாழ விருப்பமில்லை என்று வேதனையுடன் கூறிவிட்டு சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். அதன் பிறகு பெற்றோர்கள் தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயன்றபோது அவரால் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் குவைத்தில் இருக்கும் சரத்குமாரின் நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். நண்பர்கள் சரத்குமார் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்த்தபோது அங்கு அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சரத்குமாரை மிரட்டி தற்கொலைக்கு தூண்டிய எஸ்ஐ சூரியமூர்த்தி ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் சரத்குமாரின் உடல் சொந்த ஊருக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டுவரப்பட்ட போது ஆம்புலன்ஸை வழிமறைத்த 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காதலிப்பதாக கூறி ஏமாற்றி 15 சவரன் நகை மற்றும் 2 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்த சங்கீதா மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்றும் சரத்குமாரிடமிருந்து சங்கீதா பெற்ற பணம் மற்றும் நகைகளை இழப்பீடு தொகையோடு சேர்த்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் அக்கா பையன் தான் சார். நான் தான் சார் அவனை வெளிநாடு அனுப்பிவிட்டேன். எனக்கு தான் சார் மொதல் மெசேஜை போட்டு விட்டான். அவன் என்னை ஏமாற்றிட்டாம்மா, நான் இருக்க மாட்டேம்மா, நான் சாக போகிறேம்மா. அந்த தம்பி தப்பான முடிவு எடுத்துடாத தம்பி, பேசி தீர்த்துக்கலாம் தம்பி, வா தம்பி, நீங்கள் டிக்கெட் போட சொல்லுமான்னு சொன்னது. அந்த டிக்கெட்டும் நாங்கள் போட்டோம். திருப்பி இவங்க நைட்டு எத்தனை மணிக்கு ஃபோன் அடிச்சாங்கன்னு தெரியல. அங்கே உள்ள 5:30க்கெல்லாம் தூக்கு மாட்டிருக்கான்னு ஃபோன் அடிச்சிட்டாங்க. திரும்பி இவங்க தான் ஃபோன் அடிச்சிருக்காங்க. சங்கீதாவும் அந்த சூரியமூர்த்திங்கிறவங்களும் மெயினாக என் பொண்ணு பையன் காரணம் சாவுக்கு அவங்க தான் காரணம். அவங்க அம்மா வந்து நான் பொண்ணு தரமாட்டோம், நீங்கள் எங்கள் கூட ஏழையாக இருக்கீங்க, அவங்க வந்து பணக்காரனாக இருக்கான், அதை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பையனை அவங்க அம்மாவை திட்டிருக்கு. அவங்க அம்மா வந்து இப்போ வந்து என் பையன் வந்து மன உளைச்சலுக்கு ஆனால் மெயின் காரணம் எஸ்ஐ தான் எங்களுக்கு. என் பையனை ரொம்ப இது. அவர் மேலே நான் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி நாங்கள் அது வரைக்கும் இந்த பாடி வாங்க மாட்டோம்.
இதனைத் தொடர்ந்து சங்கீதா மீது மோசடி வழக்கு பதிவு செய்து அந்த நகைகளை குடும்பத்தாரிடம் ஒப்படைத்த போலீசார் 16 மணி நேரத்தில் சங்கீதாவை கைது செய்வதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இந்நிலையில் தலைமறைவாக இருக்கும் சங்கீதாவை போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
காதலாவே இருந்தாலும் கூட அதை ஒரு அளவுக்கு மேல பாதுகாத்து இன்னைக்கெல்லாம் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறதை உணர்த்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல மக்களுக்கு வேலியாக இருக்க வேண்டிய காவல்துறை உதவி ஆய்வாளரே புகார் கொடுக்கறதுக்காக வந்த ஒரு பெண்ணை அபகரித்து அந்த காவல் அதிகாரி அவருடைய மாண்பை மீறினது மட்டும் இல்லாம மற்றொருவரின் காதலியை அபகரித்து காதலனையும் பொய் வழக்கு போட்டுருவேன் உன் மேல அப்படின்னு மிரட்டி தற்கொலைக்கு தூண்டினது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒண்ணு. அதே மாதிரி அந்த பெண்ணும் காதலனை ஏமாற்றிய சம்பவம் உறவினர்களையும் அந்த ஊர் மக்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.